மாலை வேளையில் சத்தான குழி பணியாரம் எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் 2 பேருக்கு தேவையான அளவுக்கு குழி பணியாரம் செய்திருக்கேன். இதே அளவுகளோடு செய்தால் உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கிறேன். அந்த ரவா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும், அப்போ தான் நல்லா ஊறும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், நல்லா ஊறும். அப்போ தான் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இதில் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். கோஸ் 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கேரட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆனியன் ஒரு பெரிய ஆனியனு 50 கிராம்ஸ் அளவுக்கு இருக்கும், அதை சேர்த்துருக்கேன். மீதமுள்ள இருக்கிறது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு ரவாக்கு 1/2 கப் அளவு அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கட் பண்ணியிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். கடைசியாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தண்ணி பத்தலைன்னா கூட நம்ம விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றி தானே ஊற வச்சுருக்கோம். ரவா கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். குழி பணியாரத்தில் செய்கிறதுனால கொஞ்சம் திக்காகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்லா கலரியாச்சு. எந்த பதத்துக்கு கலர் இருக்கணும் பாருங்கள். இப்போ குழிய பணியாரம் அந்த தட்டில் முதல்ல ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணால் தான் ஒட்டாமல் வரும். அதே மாதிரி குழி நிறைஞ்சி கீழே போகிற மாதிரி ஊற்றக்கூடாது, குழிக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ குழியில் அந்த மாவு ஊற்றிக்கலாம். இது சீக்கிரமாக குக் ஆகிடும். ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் இது குக் பண்ணி வெளியில் எடுக்கிறதுக்கு. இப்போ ஒரு பக்கம் ஊற்றியாச்சு. கடைசியாக வழிச்சியும் ஊற்றிடலாம். அடுத்த பக்கம் திருப்பறதுக்கு முன்னாடி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். ஒரு பக்கம் திருப்பி விடலாம். இப்போ வெந்திருக்கு பாருங்கள். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க.
ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். இதை வந்து மறுபடியும் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம், இல்லை நைட்டு டின்னராக கூட நம்ம வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான், எப்படி சாப்பிட்டாலுமே நல்லது தான். ஏன்னா எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். நிறைய காய்கறிகள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, இது போல் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க.